எந்த பக்கம் காசை வாங்கி எங்கிட்டு வைக்கிறதுன்னு தெரியாத ஒரு குழப்பத்துல அண்ணன் இருக்கேன். நான் வந்து கிறிஸ்தவ கைக்கூலி, இஸ்லாமிய கைக்கூலி, ரெண்டு பேரும் சல்லி காசு கூட கொடுக்கல. ஒத்த ஓட்டு கூட போடாத, ஒத்த ஓட்டு கூட போடாம மொத்த ஓட்டையும் திமுக போட்டு என் கையில திருவிட கொடுத்தான். நான் தெருவோடு விளங்குதா? அது ஒரு கூலி. திமுகவை எதிர்த்தான். இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டதை அவங்க தொலைக்கத்தான். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப அவன் என்ன பண்ணா, திமுகவை எதிர்க்கும் போது RSS BJP கைக்கூலி, B team கூலி வாங்கி வாங்கி இந்த கை சிறந்துச்சுடா. இவன் கூலி இவனும் கொடுக்கல. இப்போ வந்து விஜய் அவர்களை எதிர்க்கல. எதிர்க்கிறதுனா என்னன்னே தெரியல அவங்களுக்கு. நாங்க சில கேள்விகளை முன் வச்சோம். அப்படித்தான் that's all your honour. சில கேள்விகளை முன் வச்சான். அதுக்கு பதில் தெரிந்தா சொல்லணும், என்ன போகணும். எங்களை விமர்சிக்கிற, எங்களை எதிர்க்கிறீ, அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது. ஒண்ணு, நான் பகிரங்கமாக என் தாத்தன் மேல சத்தியமிட்டு சொல்றேன், என்னை எதிர்ப்பவன் எல்லாம் என் எதிரி கிடையாது. நான் யாரை எதிர்க்கிறேனோ அவன் தான் என் எதிரி. எனக்கு நண்பனாய் இருக்க உனக்கு ஒரு தகுதியும் தேவையில்லை. ஆனால் எதிரியாக இருக்க உனக்கு நிறைய தகுதிகளை வளர்த்துக்கிட்டு வரணும்.